ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி உண்மையான அழகு. முன்பொரு காலத்துல ஒரு பெரிய வெறிச்சோடிய பாலைவனம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த பாலைவனத்துக்கு நடுவுல ஒரு சின்ன கள்ளிச்செடி ஒண்ணு வளர்ந்துகிட்டு இருந்துச்சு. இந்த செடியில முள்ளு மட்டுமே இருக்கிறதுனால அந்த செடி பக்கத்துல யாருமே போக மாட்டாங்க. அந்த இடத்துல ரொம்ப அரிதான செடிகள் மட்டுமே உயிர் வாழ்ந்து வந்துச்சுங்க. அந்த செடிகள் எல்லாம் மழை காலத்தில் மட்டுமே பூக்கும் செடிகள். அதுல ஒரு செடி பல வண்ணங்கள்ல ரொம்ப அழகா பூத்திருந்துச்சு. அந்த செடி கள்ளிச்செடியை பார்த்து பேச ஆரம்பிச்சிச்சு. நீங்கெல்லாம் எதுக்கு இங்க இருக்கீங்க? உங்கள்கிட்ட ஒரு மலர் இல்ல, ஒரு வாசனை இல்ல, ஒரு அழகு இல்லைன்னு ரொம்ப ஏளனமா பேசுச்சு. கள்ளிச்செடி ரொம்ப அமைதியா பதில் சொன்னுச்சு. நான் வறண்ட நிலத்துல வாழ்றதுக்காகவே பிறந்தவன். எனக்கு தேவையான நீரை என்னோட உடம்புல சேமிச்சு வச்சுக்குவேன். என்னோட முட்கள் கொடிய விலங்குகள்கிட்ட இருந்து என்னை காப்பாத்தும். இதை கேட்ட பூச்செடி, நீ எப்போது பூப்பாய், எப்போது மணம் வீச போகிறாய்ன்னு கிண்டல் பண்ணி சிரிச்சுச்சு. கள்ளிச்செடிக்கு அந்த பூச்செடி பேசினது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. காலம் மாறுச்சு. கடுமையான வறட்சி அந்த காட்டுக்கு வந்துச்சு. கடுமையான வெயில்ல பூக்கள்லாம் வாடத் தொடங்குச்சு. பூச்செடியில உள்ள இலைகள்லாம் உதிர்ந்து நாளடைவுல பூச்செடி இறந்தே போச்சு. ஆனா கள்ளிச்செடி மட்டும் எதுவும் நடக்காதது போல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கள்ளிச்செடி உடல்ல சேமிச்சு வச்சிருந்த நீர் அதை உயிரோட வச்சிருந்துச்சு. கள்ளிச்செடி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துச்சு. சில நாட்களுக்கு பிறகு வானம் இருட்ட தொடங்குச்சு. ஒரு சின்ன மழை பெஞ்சுச்சு. அந்த மழை துளி கள்ளிச்செடியின் மீது பட்ட கொஞ்ச நாள்ல கள்ளிச்செடி பூக்க ஆரம்பிச்சிச்சு. பாடம்: உண்மையான அழகுங்கிறது இந்த உலகம் நம்ம பார்க்கிற விதத்துல அல்ல, நாம் வாழ்வதில் தான் இருக்கிறது.